இந்த உடற்பயிற்சியின் மூலமாக அதீதமான ஆற்றலை பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் உள்ளன. நோய்கள் குறைவதற்குண்டான அதிகமான வாய்ப்புகளும் இருக்கப்படுகின்றன. அது ஒரு 3 பாகமாக போடுகின்றேன். முதல் பாகத்தில் ஒரு சில பயிற்சிகளும், இரண்டாவது பாகத்தினில் அதற்கடுத்த பயிற்சிகளும், மூன்றாவது பாகத்தில் அதற்கடுத்த பயிற்சிகளும் போடப்படுகின்றோம். இப்போ உங்களுக்கு வேண்டிய தெய்வத்தை நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கொள்ளவும். தெய்வீக தாயே, நான் உந்தன் சிறு குழந்தை, சிரஞ்சீவி தன்மை கொண்ட உந்தன் மடியில் ரகசியமாக அமர்ந்திருக்கும் உந்தன் ஆரக்கிற குழந்தை. உந்தன் மடியில் மறைந்திருக்கும் சொர்க்கத்திற்குள் எவரும் அறியாமல் நுழைந்து விடு. எந்த கர்ம வினையும் என்னை தீண்டாது. ஏனெனில் நான் உந்தன் சிறு குழந்தை, உந்தன் ஆரக்கிற குழந்தை அன்னையே. இப்பொழுது டபுள் பிரீத்திங், அதாவது மூச்சை உள்ளே இழுத்து வெளியில் இருந்து அப்படின்னு விடணும் பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல கையை வச்சுட்டு ஃபஸ்ட்டு இந்த மூச்சை மெல்ல காலை லேசாக பெண்டு பண்ணிக்கணும். இப்படி இழுக்கும்பொழுது டைட்டாக இழுக்கிற மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் இப்படி விடும்பொழுது கொஞ்சம் லூஸாக உடம்பு விடணும். சரிங்களா? அந்த மூச்சை உள்ளே இழுக்கிறேன், உடம்பு டைட் பண்ணுறேன். இப்போ மூச்சை வெளியில் வரேன், லூஸ் பண்ணுறேன். இப்படி ஒரு 5 முறை செய்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த கால் இருக்கு பார்த்தீங்களா, காலை லேசாக பெண்டு பண்ணணும். பெண்டு பண்ணும்போது கொஞ்சம் நம்ம கொஞ்சம் லேசாக ஃபஸ்ட்டு லேசாக டென்ஸ், அதுக்கப்புறம் கொஞ்சம் டைட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் அதிகமாக டைட், அப்புறம் கீழே விடும்போது கொஞ்சம் ஃப்ரீ ஃப்ரீ அப்படி விடணும். இந்த ஃபஸ்ட்டு உங்களுக்கு ட்ரைனிங் அதாவது பழக்கம் இல்லைன்னா ஏதாவது சவுத்துகளை இப்படி பிடிச்சிக்கலாம். நீங்கள் லேசாக இப்படி பிடிச்சிட்டு இந்த கால் இருக்கு இல்லைங்களா, இப்படி இது ஒரு 3 முறை அல்லது 5 முறை செஞ்சுட்டு இந்த கால் இருக்கு இதை ரொட்டேட் பண்ணணும். அதே மாதிரி இப்போ இடது கால் செய்துட்டு திருப்பி ஒரு 3 முறை clock wise anti clock wise இப்படி ரொட்டேட் பண்ணணும். பண்ணி முடிச்சுட்டு இந்த கால் இருக்கு பார்த்தீங்களா, இந்த லெக் இந்த இடம் இதெல்லாம் இதை கொஞ்சம் டைட் பண்ணணும். இதையும் இந்த இடங்களையும் சரிங்களா? இந்த இருக்கு இதை லேசாக அந்த காலை கொஞ்சம் முன்னாடி வச்சுக்கிட்டோம்னா வச்சுட்டு இப்படி டென்ஷன் பண்ணிக்கலாம். இருக்கு, அவ்வளோதான். அதே மாதிரி இந்த இடது கால் இது முன்னாடி வச்சுட்டு இதே மாதிரி இது ஒரு 3 முறை செய்துட்டு இந்த தொடைப்பட்டை இருக்குங்களா, தொடை இந்த இடுப்பு, அதே மாதிரி இந்த இடத்துல வந்து இது வர பாருங்க, அப்படி இது ஒரு 3 முறை. அதே போல் இந்த தொடைப்பகுதிக்கும் இதுக்கும் கொஞ்சம் அப்படியே டைட் பண்ணுறோம், அப்புறம் டைட் பண்ணுறோம், அப்புறம் ஃபுல் டைட் பண்ணுறோம், அப்புறம் ஃப்ரீ பண்ணுறோம், அப்புறம் இன்னும் கொஞ்சம் ஃப்ரீ பண்ணுறோம், அப்புறம் ஃப்ரீ ஆகிக்கிறோம். இந்த மாதிரி தான் பண்ணணும் பார்த்துக்கோங்க. முடிஞ்சதுங்களா? இதுக்கப்புறம் ஜஸ்ட்டு பெட்டக்ஸும் ஒன் சைடு டைட் பண்ணுறோம் பாருங்கள். ஒரு 3 முறை. அதே மாதிரி பெட்டக்ஸும் ஜஸ்ட்டு. இது முடித்த பின்னாடி இந்த இடம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த இடத்த டைட் பண்ணுறோம், இந்த இடம் டைட் பண்ணுறோம், இப்படி டைட் பண்ணுறோம். அதே போல் இந்த இடம், அதே மாதிரி இந்த இடம், இப்படி ஒரு 3 3 முறை. அதாவது ஃபஸ்ட்டு லேசாக டைட் பண்ணுறோம், அப்புறம் மத்தியமமான டைட், அப்புறம் ஃபுல் டைட்டு, அப்புறம் ஃபுல் டைட்லேருந்து ரிலீஸ் ஆகிறோம், அப்புறம் மத்தியமமாக ரிலீஸ் ஆகிறோம், அப்புறம் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிறோம். இந்த மாதிரி ஒரு 3 3 முறை முதல் பாகத்தில் செய்திட வேண்டும். நன்றி. மீண்டும் இரண்டாவது பாகத்தில் நாம் சந்திப்போம். நன்றி.